கவி, என்ன கவி பண்ணிட்டு இருக்க?
ம். சும்மா ஃபோன் பார்த்துட்டு இருந்தேங்க. என்னங்க?
நீ ஃபோனை பார்த்துனாரு. அங்கே பாரு, அங்கே ரெண்டு பேர் சண்டை போட்டுனுக்குறாங்க.
இப்பதான் இதே வச்சுட்டு இருக்கேன், வேற வையா சுஜன். நான் இதான்க்கா பாப்பேன். சுஜன் போ சுஜன்.
சுஜன், லட்சம், எதுக்கு எத்தனை கத்தினே இருக்கீங்க? என்ன ஆச்சு?
சுஜன் எப்ப பார்த்தாலும் இதே வச்சுட்டு இருக்காம்மா. உன் ஃபோன் கொடுமா.
ஃபோனா? லீவ் விட்டாலே டிவி ஃபோனு தானே?
அம்மா எனக்கு இதாம்மா பிடிக்கும்.
அதெல்லாம் முடியாது, எழுந்துரு. ரெண்டு பேரும் எழுந்துரு. ரெண்டு பேருக்கும் ஒரு கேம்.
என்ன கேம்?
நாளைக்கு கிறிஸ்மஸ் தானே? யார் கிறிஸ்மஸ் ட்ரீ அழகா வரைகிறீங்களோ அவங்களுக்கு ஒரு gift தருவேன்.
ஆமா. ஏ அப்படின்னா வரையலாம்.
ஆ ஆ போய் அடிங்க, கலர் அடிங்க, எல்லாமே பண்ணுங்க.
கலர்
ஆஃப் பண்ணிடுறேனே. வா சுஜன், சூப்பராக வரைகிற சுஜன் நீ. ஓ, கலர் பயங்கரமாக அடிக்கிறியே. வாவ் லட்சு, நீட்டாக வரைகிற லட்சு, குட். சுஜன், லட்சு, நீங்கள் ரெண்டு பேருமே சூப்பராக வரைஞ்சி கலரும் அடிச்சிட்டு இருக்கீங்க. அதனால நான் சொன்ன மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்குமே சாக்லேட்.
ஜாலி.